ஏனியின் படிக்கட்டுகளில் ஏறும்போது வருகின்ற தடைகளை நினைத்து எல்லாம் உன் மனம் வீணாக வருந்திக் கொண்டு இருக்காதே உன் கலக்கத்திற்கும் கவலைப்பட்ட தருணத்திற்கும் இடையாகத்தானே இப்பொழுது இந்த வாராகி வாராகி நான் நல்ல நேரத்தோடு உன்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றேன் வெற்றியின் பக்கத்திலும் நீதியின் நேர்மையின் பக்கத்திலும் என் பிள்ளைகள் வந்து கொண்டு இருக்கும்போது உனக்கான நல்லதொரு தருணத்தையும் நம்பிக்கையான காரியத்தையும் செய்வதற்காகத்தான் இந்த தாய் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றேன் என்ன நடந்தாலும் என் மீது வாரத்தை போட்டு என் பிள்ளையே இப்பொழுது சமீபத்தில் பிரிந்து போன உறவை பற்றி தானே உண்மனம் தீராத கவலையோடு இருந்து கொண்டிருக்கின்றது அந்த கவலைகளுக்கெல்லாம் விடை கொடுக்கும் தருணமாகவே இந்த தாயே நேரடியாக பதிலை கொடுக்கும் தருணத்திற்கு இப்பொழுது என் பிள்ளைகளை தேடி வந்திருக்கின்றேன் வெற்றி வாகி சூடப் போகிறார் ஏற்றத்தின் படிகட்டிகளில் ஏற ஆரம்பித்து விட்டார் ஏனையின் படிகட்டுகளில் ஆரம்பிக்கும் போது அங்கு என்னை ஊச்சி சில பேர் உன்னை எப்படியாவது கீழே கவித்துவிட திட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் அதற்கேனும் சற்று நீடம் கொடுத்து விடாது உன் மனதில் இருப்பதை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு உனக்கான பயணத்தை தொடங்கிக் கொள் எந்த ஒன்றையும் நீ அங்கு பெற வேண்டும் இங்கு பெற வேண்டும் என்று பதற்றமாக இருந்து கொண்டு இருப்பதை விட அந்த பதற்றத்தையும் அச்சத்தையும் தூக்கி தூர எரிந்து விட்டு உனக்கான நட்பலனை அடைவதற்கான நீ நேரத்தை காலத்தை தொடங்கி கொண்டு இரு எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி எனக்கு தருவது என் தாய் என்னை வாராகியாக இருக்க போகும்போது நான் எதை நினைத்தும் இங்கு வருந்தவதே இல்லை என்பது உறுதியாகும் தெளிவாகுகிறது உனக்கான பயணத்தை தொடங்கி வைப்பதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன் இந்த நிலையிலும் என் நிலை மாறாத என் பிள்ளையே இது உன் கடந்து போகத்தான் போகிறது நீ வெற்றி என் தருணத்தை அடைவதற்காக மிக பெரும் பொக்கிஷத்தை நெருங்கிவிட்டாய் உன் மனதிற்குள் இருப்பதை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்ட போதிலும் உன் மனதிற்கு நெருக்கமான விஷயம் உன்னை வந்து சேரவில்லையோ என்று மனம் கலங்கிக் கொண்டிருக்காதே உன் மனக்கலக்கத்திற்கு விடையாகத்தானே இந்த தாய் வராகி நான் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றேன் இருக்கின்றேன் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் என் பிள்ளைகள் என் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் போது நான் எதற்காகவும் இங்கு மனம் வருந்த போவதே இல்லை எப்படியாவது இதிலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்கு வந்தே தீர வேண்டும் என்று நீ யோசிக்கின்றாய் தீராத வினைகளை நினைத்து எல்லாம் உன் மனம் கலங்கிக் கொண்டு இருப்பதை விட அந்த வினையை தீர்ப்பதற்குத்தானே இந்த வாராகி வந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதில் தெளிவாகவே உன்னை விட்டு பிரிந்தவர் அப்படியே சென்று விடுவாரோ என்று தானே உன் மனம் கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்றது நீ கலங்கிய விஷயத்திற்கு தீவு தானே இந்த வாராகி தாய் நான் உன்னை நோக்கி வந்திருக்கின்றேன் என் தங்கமே எத்தனை விஷயமாக இருந்தாலும் சரி உனக்கான வெற்றியின் பயணத்தை நல்லதொரு தீர்வுக்காக இந்த தாய் முன்னெடுத்து சென்று கொண்டு இருக்கும் போது நீ உன்னு இருந்து உன்னை இயக்கி கொண்டு இருப்பவள் இந்த தாய் என்பதில் மட்டுமே நினைவில் கொள் வருவது வரட்டும் மீதியே இந்த அம்மையானவள் பார்த்து கொள்வாள் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு எந்த ஒரு மாற்றத்திலும் சரி நீ உனக்கு எடுத்த காரியத்திலிருந்து பின்வாங்காமல் நல்லதொரு மாற்றத்தை தெளிவாக்கி கொள்வதற்கு என்ன வழிகள் உண்டோ அதை மட்டுமே செயல்படுத்திக் இரு உனக்கு இதைத்தான் செய்ய வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்ட பிறகும் நான் எப்படி தங்க பிள்ளையே எடுத்துக்கொண்ட காரியத்திலிருந்து பின்வாங்கி விடுவேனோ என்று நினைக்க வேண்டாம் உன் மனதில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்கிறது ஆனால் அந்த ஏற்ற இறக்கத்தை நீ எப்படி மனப்பக்குவத்தோடு கையாண்டு கொண்டு என்பதில்தான் உன் வெற்றியின் தருணம் இருந்து கொண்டு இருக்கின்றது உன் சந்தோஷத்தின் தருணத்தை பற்றி அலசி ஆராய வேண்டிய அவசியமே இல்லை உனக்கு நல்லதொரு தீர்வை மிக பெரும் வெற்றி பயணமாக தருவதற்கு இந்த தாயை துணை கொண்டு வந்து இருக்கும் போது நீ யாரை பார்த்து எதற்காகவும் மனம் கலங்கவே வேண்டாம் நடப்பது யாவும் நல்லதாகவே இருக்க போகும் போது உன் வெற்றிக்காக பாடுபடும் தருணத்தை நான் உனக்காகவே கொண்டு வந்திருக்கும் போது நீ எடுத்த காரியம் எடுத்த மாத்திரத்தில்தான் அங்கு மிக பெரும் வெற்றி அடைய போகிறது நீ நிச்சயமாக நல்லதொரு விஷயத்தை தான் இங்கு செயல்படுத்தப் போகிறாய் நான் உனக்காக காத்து கொண்டு இருக்கும் போது நீ இதற்காகவும் உன் மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே எந்த விஷயமாக இருந்தாலும் என் தாய் எனக்கான தடைகளை எல்லாம் இங்கு கட்டவிழ்த்துவிட்டு விட்டு வெற்றிக்கான பாதையில் இங்கு சென்று கொண்டு இருக்கின்றாள் அவளின் கரத்தை பற்றி இருக்கும் போது நான் எதற்காக இங்கு மனம் கலங்க வேண்டும் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு உன் பயணத்தை இப்பொழுது என்னோடு இணைத்துக்கொண்டு இருக்கும் போது எதற்காக தங்கமே உனக்கான பயணம் இங்கு முழுமையாகுமோ இல்லையோ என்றெல்லாம் நீ யோசிக்கிறாய் யோசிக்காதே உன் நல்லதும் உன் நலனையும் நான் கருத்தில் கொண்டுதான் இனி எடுத்து வைக்கின்ற அடியில் உனக்கு மிக பெரும் அதிசயத்தையும் வெற்றியும் தருவதற்குத்தான் வந்து இந்த வாராகி வந்து கொண்டிருக்கின்றேன் உன் மனதில் இருப்பதே என்னவென்று அறிந்து கொண்டும் நான் அமைதி காப்பேனா என் பிள்ளையே உன் வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக உன் தாய் வராகி உன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கும் போது நீ எதை நினைத்தும் உன் மனதிற்குள் வருத்தப்பட்டும் காயப்பட்டும் கொண்டு இருக்காதே உன் கலங்கிய மனதிற்கு விடை கொடுக்க வந்து இருக்கும் போது எப்படியாவது என் தாய் என்னை கரைவேற்றி விடுவாள் என்று தானே உனக்கான வெற்றி செயலில் என்னை முழுமையாக நம்பியிருக்கின்றாய் அப்படி நம்பியிருக்கும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் மிகப்பெரும் பெரும் மாற்றத்தை அதிசயத்தையும் தருவதற்காக இந்த தாய் நான் உன்னை நோக்கி ஓடோடி வந்து இருக்கின்றேன் நடப்பது யாமையும் பார்த்து கொண்டு இனி நீயும் அடைய வேண்டாம் என் பிள்ளையே உனக்கு நல்லதோர் வெற்றியை தருவதற்காக இந்த தாயே வந்து கொண்டு இருக்கும் போது உனக்கான பயணத்தை முழுமையாக நான் வந்து கொண்டு இருக்கும் போது நீ நினைக்கின்ற காரியம் நினைத்த மாதிரியே தான் நடக்கப் போகிறது வாழ்க்கையில் மிக பெரும் வெற்றி வந்து சேருமோ சேராதோ என்று அந்த வெற்றியின் நகர்வை நோக்கி அடியெடுத்து வைத்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் எதை நினைத்தும் நீ அங்கு வருத்தத்திற்கு ஆளாகி கொண்டிருக்காதே உன் மனதின் காயங்களின் கஷ்டங்களைத் தாண்டி செல்வதற்கான பக்குவத்தை வளர்த்து கொள்வதற்குத்தான் இப்பொழுது இந்த தாயானவள் உன்னை நோக்கி அடியெடுத்து வைத்திருக்கின்றேன் உன் மனதின் பதச்சத்தை அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் நான் இங்கு செய்வதென்று அறியாது திகைத்துக்கொண்டு இருப்பேனோ என்று எண்ண வேண்டாம் என் தங்கமே உன் தடைகளை தகர்த்தேடியத்தான் உன் வாழ்க்கையின் மிக பெரும் வெற்றியின் தருணத்தை தருவதற்குத்தான் இந்த தாயானவள் உன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கின்றேன் உனக்கான மாற்றத்தை நான் தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நான் எதுவுமே நீ கேட்டதை இல்லை என்று சொன்னதே கிடையாது நீ நினைத்துப் பார்த்திடாத அதிசயத்தை தருவதற்கு இந்த தாயே உன்னை தேடி வந்து இருக்கும்போது உன் மனநிலை என்னவென்று நான் அறியாமல் இருப்பேனா நீ பதற்றத்தின் எல்லைக்கே சென்று விட்டாய் இனி வாழவே வழியில்லையோ நடக்கவே நடக்காதோ என்று எண்ணி கொண்டு வேளையிலே உன் வெற்றியின் பயணத்தை தருவதற்கு இந்த வாராகி ி நான் வந்து கொண்டு இருக்கும் போதே நடப்பது யாவும் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள் சிறு துள்ளி வெள்ளம் என்பது போல் உன்னை தேடி வரும் வாய்ப்புகளை நீ நிலையாக பயன்படுத்தி கொண்டு உனக்கான பயணத்தை தொடங்கிக் கொண்டே உன் ஏற்றத்தின் பாதைக்கு நான் எடுத்துச் சொல்லும் போது சில விஷயங்கள் எப்படியாகுமோ என்ற பதற்றம் உன் மனதிற்குள் இருந்து கொண்டு இருக்கலாம் ஆனால் அந்த பதற்றத்தை எல்லாம் தாண்டி உன் வெற்றி பயணத்தை தொடங்கி வைப்பதற்காக இந்த தாய் உன்னோடு வந்து போது நீ நிலையில்லா சில விஷயங்களை பெறுவதற்கான முன்னோட்டத்தை இப்பொழுது பெறுவதற்கான நேர காலத்தை நெருங்கிவிட்டாய் நல்ல நேரம் வராதா என்று நினைத்துக் வேளையிலே இருக்கும் அதிர்ஷ்டத்தின் வாசலில் அடியெடுத்து வைத்திருக்கும் என் தங்கமே உன் மனமகிழ்ச்சிக்கான நேரத்தையும் காலத்தையும் உனக்கு கொடுத்துவிட்ட பிறகும் நான் உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்காகத்தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன் நீ நினைத்த மாதிரியே நீ நினைத்த கால யத்தை செயல்படுத்துவதற்கு உன்னுள்ளே இருந்து உன் உனக்கான பயணத்தை தருவதற்காக இந்த அம்மையானவை நான் வந்து கொண்டு இருக்கும் போது நீ எதை நினைத்தும் உன் மனம் வருந்தவே வேண்டாம் நடக்க போகும் விஷயத்திற்கு நானே பொறுப்பேற்று கொள்ளும் போது நீ எதற்காக தங்க பிள்ளையை எதையெதையோ நினைத்துக்கொண்டு மனம் வருந்தி கொண்டே இவ்வளவுதான் நடக்குமா என்று எண்ணிக்கொண்டிருந்தாய் அதையும் தாண்டி உனக்கு ஜெயிக்கின்ற எண்ணத்தை வைராக்கியம் என்னும் தீயை தற்கு இந்த தாயே நான் உனக்குள் வந்து கொண்டு இருக்கும் போது நீ இதை நினைத்தும் அனுமருந்தாரே உனக்குள் உனக்கான வெற்றியின் தருணத்தை தந்து வளரும் வியக்கும் வண்ணத்தில் தான் உனக்கு அதிசயத்தை தருவதற்காக இந்த தாய் நான் வந்து கொண்டிருக்கின்றேன் இப்பொழுது நீ என்ன கேட்டாயோ யார் உன்னிடத்தில் வந்து சேர வேண்டும் என்று நினைத்தாயோ அவரே உன்னருகில் வந்து உனக்கான நல்லதை செய்வதற்காகவும் உன் உதவிகளை செய்து தருவதற்காகவும் வந்து கொண்டு இருக்கும் போது நீ எதை நினைத்தும் மனமருந்தாதே வெற்றியின் கட்டிகளில் ஏற ஆரம்பிக்கும் போது உன் மனதில் இருப்பதை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இரு தூக்கத்தை இழந்து மகிழ்ச்சியை இழந்து உன்னையே வருத்தி கொண்டு இருந்த காலங்களிலெல்லாம் முடிந்து விட்டது இனி நீ கேட்டதை கேட்டபடியான நல்லதொரு மாற்றத்தை தருவதற்கு இந்த வாராகி வாராகி நான் வந்து கொண்டு இருக்கும் போது இனி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் உனக்கு வெற்றியின் பயன தருவதற்குத்தான் வந்து நீ நினைத்து பார்த்திடாத அளவுக்கு அதிசயத்தையும் மகிழ்ச்சியும் அள்ளித்தர வந்து வந்திருக்கும் போது நீ எதை கேட்டாயோ அதை தருவதற்கு வந்திருக்கும் போது நீ நினைத்தது நிச்சயமாக பழிக்கும் பார் ஓம் வராகி தாயே பூச்சி